அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து தோழர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டெட் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு தற்போதைய சூழலில் சிறிது காலம் எடுத்துக்கொள்ளும் என்று நினைக்கிறேன். கொரோனாவுடைய தாக்கம் வீரியம் குறைந்த பின்பு அதிரடியாக பணி நியமனங்கள் கட்டாயம் இருக்கும். கொரோனா தாக்கம் இருக்கின்ற ஒரு சூழலில் கல்வித்துறையில் அதிரடியான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு வருகிறது. அரசு அனைத்து துறைகளிலும் அதிரடியான மாற்றங்களை தன்னுடைய பணிகளை மிக விரைவாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகின்றது. நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை தற்போதைய அமைச்சர் மிக சுறுசுறுப்பாக அனைத்து பணிகளிலும் மிக விரைவாக வேகமாக பயணித்து கொண்டிருக்கிறார். கொள்கை முடிவுகள் மிகச் சிறப்பாக அதிரடியாக இருக்கின்றது. அடிமை ஆட்சி ஒழிந்த பிறகு நெஞ்சம் நிமிர்த்து சிறப்பாக தன்னுடைய கொள்கை முடிவுகளை உறுதியாக செயல்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் கண்டிப்பாக டெட் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனங்கள் கட்டாயம் வருகின்ற காலங்களில் இருக்கும். காலச்சூழல் தான் நம்மை பழிவாங்கி கொண்டிருக்கிறது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் 2013க்கு மிக அதிகப்படியான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அதற்கான காரணங்கள் நிறைய இருக்கிறது. 2017, 2019 ஆகிய ஆண்டுகளில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் கட்டாயம் சிலருக்கு கிடைக்கும். அது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில சப்ஜெக்டில் மிக குறைந்த அளவே 2019 வரைக்கும் தேர்ச்சி பெறாமல் இருக்கிறாங்க. மிக குறைந்த அளவு தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்கிறாங்க. ஒரு சில கம்யூனிட்டியில் தேர்ச்சி பெறாமல் கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கு பேக்லாக் வேக்கன்சி வரும் இல்லைங்களா, அந்த பணியிடங்கள் எல்லாமே பின்னடைவு பணியிடங்கள். தாவரவியலில் பொறுத்த வரைக்கும் ஒரு சில கம்யூனிட்டிலாம் பாஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்குது. அதே மாதிரி ஜாகிரஃபி போன்ற பாடங்களில் மிக குறைந்த அளவு தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. தேர்ச்சி பெறாமல் நிறைய பின்னடைவு பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. சரிங்களா, அது ஒரு பக்கம். இந்த பாடத்திட்டங்களில் பொறுத்த வரைக்கும் பின்னடைவு பணியிடம் இல்லாமல் வருகின்ற நடப்பு ஆண்டுகளில் இருக்கக்கூடிய பணியிடங்கள்லாம் சொல்லப்போனால் அதிக அளவில் வரும் பட்சத்தில் 2017, 19 ஆகிய ஆண்டுகளில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சூழல் இருக்குது. சரிங்களா, அடுத்தது என்ன, பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எஸ்சிஏவை பொறுத்த வரைக்கும் பின்னடைவு பணியிடங்களும் எஸ்டி இதெல்லாம் பின்னடைவு பணியிடங்கள், காலி பணியிடங்கள் அதிக அளவில் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பணியிடங்கள் 2017 2019 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. ஆக நண்பர்களே, 2013 மட்டுமல்ல, 2017, 2019 ஆகிய ஆண்டுகளில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் பணி வாய்ப்பு இருக்கும். நான் சொன்ன மாதிரி, சரிங்களா? நன்றி நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் உடனுக்குடனான அதிரடி செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.